Thaiveedu March மாத இதழ் 2025. வளர்ந்தவர்களிலும் பார்க்க சிறுமிகள் அறிவாளிகள். எழுத்துருவாக்கம் லியோ ரோல்ஸ்ரோய், தமிழாக்கம் என்.கே. மகாலிங்கம், குரல் வடிவம் கு. பிரபு. எழுத்தாளர் பற்றிய சிறு குறிப்பு. லியோ ரோல்ஸ்ரோய் 1828 முதல் 1910 வரை வாழ்ந்த ரஷ்ய எழுத்தாளர், ஆன்மீக சிந்தனையாளர், உலக இலக்கியத்தின் மாபெரும் எழுத்தாளர்களில் ஒருவராகவும் செல்வாக்குள்ளவராகவும் கணிக்கப்படுபவர். இலக்கியத்திற்கான நோபல் பரிசு 6 முறையும் 2 முறை சமாதானத்துக்கான நோபல் பரிசும் அவரது பெயர் பரிந்துரைக்கப்பட்டது. ஆனால் அது கிடைக்கவில்லை. இவர் ரஷ்ய நிலப்பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தவர். War and Peace, Anna Karenina, Crime and Punishment, Idiot Brothers, Karamazov போன்ற மாபெரும் நாவல்களையும் The Death of Ivan Ilyich, Family Happiness, Hadji Murat போன்ற குறு நாவல்களையும் நூற்றுக்கணக்கான சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். The Kingdom of God is Within You என்ற நூல் காந்தியையும் மார்ட்டின் லூதர் கிங் ஜூனியர் போன்றவர்களையும் வெகுவாக பாதித்தது. அதிலே வன்முறையற்ற எதிர்ப்பு தொடர்பான பல்வேறு கருத்துக்களை எடுத்து கூறுகின்றார். பல கட்டுரை நூல்களையும் எழுதியிருக்கின்றார். ஆழ்ந்த ஆன்மீக விழிப்புணர்ச்சியை அடைந்த பின்னர் அவர் எழுதிய கன்ஃபெஷன் என்ற அபுனைவு நூல், ஜேசுநாதரின் மலை பிரசங்கம் அவரை ஓர் தனியா பற்றுள்ள கிறிஸ்தவ அராஜகவாதியாகவும் அமைதிவாதியாகவும் ஆக்கியது. ஜெர்மன் மொழியில் அவர் வாசித்த திருக்குறள் அவரை அகிம்சாவாதியாக ஆக்கியது. காந்தி அவரிடம் வினவிய அறிவுரைகளுக்கு காந்திக்கு அவர் எழுதிய லெட்டர் டு அ ஹிந்து கடிதங்கள் தொகுப்பாக்க பெற்றுள்ளன. அதிலே அகிம்சை கருத்துக்களை காந்திக்கு அவர் எடுத்து கூறியுள்ளார். இறுதி காலத்திலே அவர் புலால் உணவை தவிர்த்து சைவ உணவையே உண்டிருக்கின்றார். அவரின் இறுதி நாட்கள் பற்றிய அருமையான திரைப்படம் the last station. பலரும் அவரின் படைப்புகள் பற்றி புகழ்ந்து எழுதியுள்ளார்கள். வெர்ஜினியா வூல்ஃப் இவரை நாவலாசிரியர்கள் அனைவரிலும் மிக உயர்ந்தவர் என்று சொல்லியிருக்கின்றார். டொஸ்டோயெவ்ஸ்கி இவருடைய நாவல்களை விரும்பி வாசித்து புகழ்ந்துள்ளார். ஆண்டன் செக்கோவ் இவருடன் நேரடி தொடர்பு வைத்திருந்தவர். குஸ்டாவ் ஃபிளேபியர் இவரின் போரின் சமாதானமும் நாவலை வாசித்த பின் எத்தகைய உயர்தரமான கலைஞர், எத்தகைய உளவியலாளர் இவர் என்று புகழ்ந்துள்ளார். பிரித்தானியாவைச் சேர்ந்த விமர்சகரும் கவிஞருமான மேத்யூ ஆர்னால்ட் ரோல்ஸ்ரோயின் நாவல் ஒரு கலை படைப்பல்ல, வாழ்க்கையின் ஒரு பகுதி என்கின்றார். எல்லோரும் உலகத்தை மாற்றுவோம் என்று நினைக்கின்றார்கள், ஆனால் எவரும் தன்னை மாற்ற நினைப்பதில்லை என்பது அவருடைய சிறந்த ஒரு மேற்கோள். கதைக்குள் செல்வோம். வளர்ந்தவர்களிலும் பார்க்க சிறுமிகள் அறிவாளிகள்.
அது ஈஸ்டர் காலத்தின் ஆரம்ப நாட்கள். உறைபனியில் சறுக்கி விளையாடும் விளையாட்டு சற்று முன்புதான் நடந்து முடிந்தது. உறைபனி இன்னும் நிலத்தில் கிடந்தது. கிராமத்தின் வீதிகள் தண்ணீர் சிற்றோடையாக ஓடிக்கொண்டிருந்தது. வெவ்வேறான வீட்டைச் சேர்ந்த இரண்டு சிறுமிகள் வீடுகளுக்கிடையே இருந்த ஓர் ஒழுங்கையில் சந்தித்துக் கொண்டார்கள். அந்த ஒழுங்கையிலே பண்ணை முற்றங்களினூடாக அழுக்கு நீர் ஓடி ஓரிடத்திலே பெரிய குட்டையாக உருவாகியிருந்தது. அந்த சிறுமிகள் ஒருத்தி மிகவும் சிறியவள், மற்றையவள் சற்று பெரியவள். அவர்களுடைய தாய்மார் அவர்களுக்கு புதுச்சட்டைகளை போட்டுவிட்டிருந்தார்கள். சிறியவள் நல்ல நீலற சட்டை அணிந்திருந்தாள். மற்றவள் பூ போட்ட மஞ்சள் சட்டை போட்டிருந்தாள். அத்துடன் இருவரும் தலையிலே சிகப்பு நிற தலைக்குட்டைகளும் அணிந்திருந்தார்கள். அவர்கள் இப்போதுதான் தேவாலயத்திலே இருந்து வந்திருந்தார்கள். அவர்கள் இருவரும் சந்தித்த போது முதலில் தாங்கள் அணிந்திருந்த அணிகலன்களையும் உடைகளையும் ஒருவருக்கொருவர் காட்டினார்கள். அதன் பின் விளையாட ஆரம்பித்தார்கள். பிறகு தண்ணீரை எட்டி விளையாடலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு வந்தது. முதல்லே சிறியவள் தான் அணிந்திருந்த காலணிகளுடனும் சட்டையுடனும் குட்டைக்குள் இறங்கப் போனாள். பெரியவள் அவளை தடுத்தாள். இறங்காதே, உன்னுடைய அம்மா உன்னை ஏசுவார். நான் என்னுடைய காலணியையும் காலுறைகளையும் கழற்றப் போகின்றேன். நீ உன்னுடையவற்றை கழற்றி வை. அப்படியே அவர்கள் இருவரும் செய்தார்கள். பின் தங்கள் பாவாடைகளை உயர்த்தி பிடித்து கொண்டு இருவரும் குட்டை கூடாக நடந்து வர துவங்கினார்கள். தண்ணீர் மலாஸ்காவின் கணுக்கால் வரை வந்தது. அவள் சொன்னாள், இங்கே ஆழமாக இருக்கின்றது, எனக்கு பயமாக இருக்கின்றது. பயப்படாதே என்றாள் மற்றவள். இதைவிட அது ஆழமாக இருக்காது. இருவரும் ஒருவரை ஒருவர் அண்மித்தவுடன் அகோலிகா சொன்னாள், மலாஷா, தண்ணியை எட்டாதே, கவனமாக நட. அவள் சொல்லும் வேளையில் மலாஸ்கா ஒரு பாதத்தை திடீரென கீழே வைத்து விட்டாள். அதனால் தண்ணீர் அகோல்யாவின் சட்டையிலே தெறித்து சிறியது. அகோல்யாவின் கண்களிலும் மூக்கிலும் கூட தெறித்தது. தன் சட்டையிலே அழுக்கு நீர் பட்டதைக் கண்டு அவளுக்கு கோபம் வந்தது. மலாஸ்காவை அடிப்பதற்காக துரத்தி கொண்டு சென்றாள். மலாஸ்கா பயந்து போய்விட்டாள். தான் சிக்கலில் மாட்டிக்கொண்டதாக நினைத்து குட்டைக்குள்ளே இருந்து விரைவாக வெளியேறி வீட்டுக்கு ஓட தயாரானாள். அந்நேரம் அகோல்யாவின் தாய் அந்த பக்கத்தால் போய்க் கொண்டிருந்தாள். தன் மகளின் சட்டையிலே தண்ணீர் விழுந்துள்ளதையும் சட்டை கைகளில் அழுக்கையும் கண்டு அவள் சொன்னாள், குறும்புக்கார அழுக்கான சிறுமியே, என்ன செய்து கொண்டிருக்கிறாய்? மலாசா வேண்டுமென்றே இதை செய்தாள் என்று பதிலளித்தாள் சிறுமி. அப்போது அகோல்யாவின் தாயார் மலாசாவை பிடித்து அவளின் பிடரியிலே ஓர் அடியடித்தாள். மலாசா பெருங்குரலிலே கத்தினாள். அது வீதியிலே உள்ள அனைவருக்கும் கேட்டது. அவளுடைய தாய் வெளியே வந்தாள். என்னுடைய குழந்தையை ஏன் அடிக்கிறாய் என்று தன் பக்கத்து வீட்டுக்காரியை பேசத் தொடங்கினாள்.
அப்படியாக வார்த்தைகள் தடித்தன. வாய்ச்சண்டையாக மாறியது. ஆண்களும் வெளியே வந்தார்கள். வீதியிலே ஒரே கூட்டம் கூடியது. ஒவ்வொருவரும் சத்தம் போட்டார்கள். எவருமே எவருடைய வார்த்தைகளையும் கேட்கவில்லை. எல்லோரும் அப்படியே வாய்ச்சண்டை போட்டார்கள். அப்படி இருக்கும்போது ஒருத்தன் இன்னொருத்தனை தள்ளிவிட்டான். அது ஏறக்குறைய பெரிய சண்டையாக முன்னேறியது. அப்போது அகுல்யாவின் வயது முதிர்ந்த பாட்டி அவர்களுக்கிடையே நுழைந்து அவர்களை சமாதானப்படுத்த முயன்றாள். நீங்கள் என்ன நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள்? இப்படி நடந்து கொள்வது சரியா? அதுவும் இப்படியான ஒரு நல்ல நாளில். இந்த நாளில் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள் அல்லவா? இப்படி முட்டாள்தனமாக நடந்து கொள்வது நாளாயுது? அவர்கள் அந்த முதியவளின் சொல்லை கேட்கவில்லை. அத்துடன் அவளை தள்ளிவிடும் அளவுக்கு சென்றார்கள். அவளால் அந்த கூட்டத்தை அமைதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் அகல்யாவாலும் மலாஷாவால் மட்டுமே அது முடிந்தது. பெண்கள் ஒருவரை ஒருவர் ஏசிக்கொண்டிருக்கையில் அகல்யா தன் சட்டையிலே இருந்த களிமண்ணை துடைத்துவிட்டு திரும்பவும் குட்டைக்குள் இறங்கினாள். ஒரு கல்லை எடுத்து குட்டைக்கு முன்னுள்ள மண்ணை தோண்டி தேங்கியிருந்த நீர் வீதிக்கு வளர்ந்தோடக்கூடியதாக ஒரு வாய்க்காலை உருவாக்கினாள். மலாஷாவும் அவளுக்கு உதவினாள். ஒரு மரத்துண்டை எடுத்து வாய்க்காலை கிண்டினார்கள். ஆண்கள் சண்டை பிடிக்க ஆயத்தமான பொழுது இந்த சிறுமிகள் வெட்டிய கால்வாயிலே இருந்து தண்ணீர் ஓடி வீதிக்கு சென்றது. அங்கேதான் அந்த முதியவள் ஆண்களை சமாதானப்படுத்த முயன்று கொண்டிருந்தாள். சிறுமிகள் அந்த நேரோடைக்கு இரண்டு பக்கமும் ஓடினார்கள். அதை பிடி, அதை பிடி மலாஷா என்று அகல்யா கத்தினாள். அப்போது வேகமாக ஓடிய மலாஷா கதைப்பதற்கு முடியாமல் சிரித்துக் கொண்டிருந்தாள். மரத்துண்டு ஓடையிலே மிதந்து போவதைக் கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ந்து போய் ஆண்கள் கூட்டமாக இருக்கும் இடத்துக்கு நேராக ஓடினார்கள். அவர்களை கண்ட முதிய பாட்டி அந்த ஆண்களை பார்த்து சொன்னாள், உங்களுக்கு வெட்கமா இல்லையா? இந்த சிறுமிகள் செய்த விஷமத்தனத்துக்காக போய் சண்டை பிடிக்கிறீர்களே. அவர்களே எல்லாவற்றையும் மறந்து போய் மகிழ்ச்சியாக ஒன்றாக விளையாடுகின்றார்கள். சின்னஞ்சிறிய ஆன்மாக்களே, உங்களிலும் பார்க்க அவர்கள்தான் அறிவாளிகள். ஆண்கள் அந்த சிறுமிகளை பார்த்து வெட்கப்பட்டு போனார்கள். தங்களை பார்த்து வெட்கப்பட்டு கொண்டு தங்கள் தங்கள் வீடுகளுக்கு சென்றார்கள். சின்னஞ்சிறிய குழந்தைகள் ஆகாமல் உங்களால் பரலோக சாம்ராஜ்யத்திற்குள் நுழைய முடியாது. நன்றி.